அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். எம்முடைய துஆக்களை மிக வேகத்தில் கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். எம்மில் ஒரு சிலர் இன்று நோன்பாளிகளாக இருக்கலாம், அல்லது நோன்பு வைக்காதவர்களாக ஒரு சிலர் இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் நாம் நோன்பு வைப்பது மிக மிக சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த ஒரு விடயமாகவும் இது இருக்கின்றது. இந்த மாதத்தில் நாம் எப்படி வேண்டுமானாலும் நோன்பு வைக்கலாம். திங்கள் வியாழன் நோன்பு வைக்கலாம், அல்லது தொடர்ந்து 6 நோன்பு வைக்கலாம். இந்த ரமலானை முடித்துவிட்டு தொடர்ந்து 6 நோன்பு வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படியும் வைக்கலாம், அல்லது இந்த மாதத்துக்குள் ஏதாவது 6 நாள் நீங்கள் நோன்பு வைப்பது உங்கள் மீது கடமையாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இப்படி நாம் நோன்பு வைக்கும் போது அது சுன்னத்தாகவும் காணப்படுகின்றது. வருடம் முழுவதும் நமக்கு நோன்பு வைத்த நன்மையை ஷவ்வால் மாத நோன்பு நமக்கு பெற்றுத் தருகின்றது. ரமலான் மாதத்தில் 10 மடங்கு நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஆனால் இந்த ஷவ்வால் மாதத்தில் நாம் இந்த 6 நோன்புகளை வைக்கின்றோம். 6 நோன்பு நமக்கு 2 மாத நோன்புக்கு கணக்கிடப்பட்டு ஒரு நோன்புக்கு 10 நன்மை. அப்போது 6 × 10 என்று பார்த்தால் 60 நாள். நாம் நோன்பு வைத்த நன்மை 60 நாள் என்பது நமக்கு 2 மாதம் நோன்பு வைத்த நன்மை. ரமலான் மாதம் நாம் நோன்பு வைக்கின்றோம். முழு நோன்பையும் நாம் பிடித்தோம் என்றால் நமக்கு 10 மாதம் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் தருகின்றான். ஒரு வருடம் முழுவதும் என்பது 12 மாதம். அப்போது 10 மாதம் நோன்பு வைத்த நன்மையை நமக்கு ரமலான் தருகின்றது என்றால் மீதி 2 மாதம். அந்த 2 மாதம் அந்த நன்மையை இந்த 6 நோன்பில் நமக்கு கிடைத்து விடுகின்றது. அதன் ஒரு நோன்புக்கு அல்லாஹ் 10 நன்மைகளை தருகின்றான். 6 × 10 என்றால் 60. 2 மாதத்தில் 60 நாட்கள் இருக்கின்றது.
அல்லாஹ் நமக்கு 12 மாதமும் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இது ஒரு சாதாரண விடயமல்ல. நம்மில் பலரும் இதை சாதாரணமாக நினைக்கின்றோம். ரமலான் தான் நமக்கு மிக முக்கியம், ஃபர்லு என்று நினைக்கின்றோம். ஃபர்லு தான் நமக்கு கட்டாய கடமை தான் இந்த ரமலானுடைய நோன்பு. ஆனால் அதை தொடர்ந்து யார் ஷவ்வால் மாத 6 நோன்புகளை வைக்கின்றார்களோ அவர்கள் வருடம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் கூறியுள்ளார்கள். இது முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் 2159வது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. நாம் பிடிக்கும் இந்த 6 நோன்பு நமக்கு காலமெல்லாம் நோன்பு வைத்த நன்மையை பெற்றுத் தருகின்றது என்றால் நமது மார்க்கம் எவ்வளவு எளிமையான ஒரு மார்க்கம் என்று பாருங்கள். இன்னும் அல்லாஹ் நம்மீது எவ்வளவு இரக்கம் வாய்ந்தவனாக இருக்கின்றான் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகின்றது. இன்னும் கூறப்போனால் நமக்கு அள்ளி அள்ளி நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமலாகவும் இந்த அமல் காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த சவ்வால் மாதத்தில் நாம் அனைவரும் நோன்பாளிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். நீங்கள் விட்டு விட்டு நோன்பு வைத்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த மாதம் முடிவதற்குள் நீங்கள் 6 நோன்புகளை எப்படியாவது வைத்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு நற்கூலியை வழங்குவான். நாளைய நாள் மஹ்ரீபை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த 3 திக்ருகளை நியத்து வைத்து உறுதியோடு ஓதுங்கள். அல்லாஹ் நம் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருக்கும் காரியங்களை நடாத்தி தருவான். இன்னும் கவலைகள், சோதனைகள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. அவ்வாறான சோதனைகளை அல்லாஹ் நமக்கு தீர்க்கக்கூடிய, இன்னும் எம்முடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய, பல நாள் துஆக்களை நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுங்கள் என்று கூறுவதனை விட மன உறுதியோடு கேளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த துஆவுக்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இதனை நாம் உணர்ந்து ஓதினோம் என்றால் அல்லாஹ் நம் கண்ணீரை மிக வேகத்தில் துடைப்பான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம் செய்யும் அமல் சிறியதா பெரியதா என்பதனை அல்லாஹ் பார்க்கவில்லை. எம்முடைய உள்ளத்தையும் உறுதியான ஈமானையும் தான் அல்லாஹ் பார்க்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் என்னுடைய ரப்பு எனக்கு பதிலை தருவான் எனும் நம்பிக்கையுடன் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்கள். அதுவும் இந்த புனிதமான மாதத்தில் சிறப்பான ஒரு நாளில், அதுவும் துஆ கபூலாக கூடிய இந்த காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் அந்த கைகளை வெறும் கைகளாக அனுப்பவே மாட்டான்.
நிரப்பமாக்கி பரக்கத்தாக்கி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது அனுபவம் வாய்ந்த ஒரு அமலாகவும் இருக்கின்றது. இன்னும் அல்லாஹ்வுக்கு பிடித்த திக்ரையும் நாம் இதில் சேர்க்கின்றோம். சுபஹான் அல்லாஹ். முதலாவது விடயம், நாளைய மஹரிபை நீங்கள் தொழுவுங்கள். தொழுது முடித்துவிட்டு முதலாவது விடயம் அஸ்தாஃபிருல்லாஹ் என்று இஸ்திஃபாரை கொண்டு இந்த ஒரு அமலை நீங்கள் ஆரம்பியுங்கள். அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் என்பது அல்லாஹ்வினுடைய இஸ்மையும் சேர்த்து நாம் ஓதுகின்றோம். அல்லாஹ்வினுடைய தன்மையை கூறி அவனிடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய பாவங்களை மன்னித்து இன்னும் அஸ்தாஃபிருல்லாஹுல் அலீம் எனும் ஓதும் போது அந்த இஸ்திஃபாரை கொண்டு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பல விடயங்களை நமக்கு நடாத்தி காட்டுவான். இன்னும் இந்த அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் என்பதனை குறைந்தபட்சம் 300 முறை நியத்து வைத்து ஓதுங்கள். முதலாவது விடயம் இதுதான். நாளைய மஹ்ரிபை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் என்பதனை 300 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் அருளை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட மாட்டார்கள். யார் இஸ்திக்ஃபார் ஓதுகின்றார்களோ அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டு தடுக்கப்பட மாட்டார்கள். என்னுடைய ரஹ்மத் அவர்களுக்கு எப்போதுமே இருக்கும் என்று ஹதீஸ்களில் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய பட்டோலையில் அதிகமாக இஸ்திக்ஃபார் இடம்பெறுகின்றதோ அவருக்கு நற்செய்தி உண்டாவதாக என்று கூறியுள்ளார்கள். இது இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் 3818வது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. இரண்டாவதாக அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு விடயம், இன்னும் மலக்குமார்களையும் செய்ய சொல்லி முஹ்மீன்களாகிய ஆண்கள் பெண்கள் எல்லோருமே இந்த அமலை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு விடயம், அதுதான் சலவாத்து ஓதுவது. சலவாத்து ஓதுவதன் மூலம் பலரும் பலனடைந்து உள்ளார்கள். சலவாத்தின் மூலம் துஆ கபூலாகின்றது. இன்னும் சலவாத்தின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ செய்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் கஷ்டங்கள் கவலைகள் போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதும் சலவாத்து காணப்படுகின்றது. இன்னும் யார் சலவாத்து ஓதுகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை அவமானப்படுத்த மாட்டான். இந்த துனியாவுடைய வாழ்க்கையிலும் சரி, மறுமை வாழ்க்கையிலும் சரி.
அவர்களை அவமானப்படுத்த மாட்டான் என்று பல ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை 300 முறை நியத்து வைத்து ஓதுங்கள். உங்களுக்கு தெரிந்த எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, அதனை ஓதுங்கள். தொழுகையில் நாம் ஓதும் தரூதே இப்ராஹிம் சலவாத்து, அந்த சலவாத்து ஓதுவது மிக மிக சிறப்பானது. இல்லை எனக்கு அந்த சலவாத்து பெரிதாக இருக்கின்றது என்றால் சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் இந்த சிறிய சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் 300 முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக ஒரு துஆ. இந்த துஆ முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு துஆவில் 4 விடயங்களை அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். இந்த 4 விடயங்களுமே இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமான 4 விடயங்கள். அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஹஃபாஃப வல் ஹினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஹஃபாஃப வல் ஹினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஹஃபாஃப வல் ஹினா. மிக மிக இலகுவான துஆ. நாம் அனைவரும் முயற்சி செய்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த துஆவை ஓதலாம். இதில் அல்லாஹ்விடம் 4 விடயங்களை ஒன்று சேர நாம் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துஆவாக இது காணப்படுகின்றது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஹஃபாஃப வல் ஹினா. முதலாவது விடயம், யா அல்லாஹ் உன்னிடம் கேட்கின்றேன். முதலாவது ஹுதா, யா அல்லாஹ் நேர்வழியை எனக்கு நசீபாக்கு. இரண்டாவது வத்துகா. வத்துகா எனும் போது அல்லாஹ்விடம் இரையச்சத்தை கேட்கின்றோம். நாம் நினைக்கின்றோம் அமல் செய்யும் போது மட்டும் அல்லாஹ்வை அஞ்சுகின்றோம், தொழுகின்றோம், ஓதுகின்றோம் என்று நாம் நினைக்கின்றோம். எம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வின் முன்னிலையில் நாம் இருக்கின்றோம் என்று நினைத்தோம் என்றால் பாவத்தின் பக்கம் நாம் நெருங்கவே மாட்டோம். அப்படியான இரையச்சத்தை தான் நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வை நினைவுபடுத்திக் கொண்டே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய அச்சம் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியான இரையச்சத்தை அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். மூன்றாவது வல் ஹஃபாஃப. வல் ஹஃபாஃப என்றால் அல்லாஹ்வும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதிக்காத விடயங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அதாவது அடுத்தவர் பொருளுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது. அதாவது பொருளின் மீது பற்று இல்லாத தன்மையை அல்லாஹ்விடம் நாம் கேட்கின்றோம். நான்காவது வல்ஹினா.
வல்ஹினா என்றால் நாம் அனைவரும் இந்த ஒரு விடயத்தை கேட்போம். அதாவது நாம் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் யாரிடமும் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும், யாரிடமும் கையேந்தி விடக்கூடாது. மனிதர்களிடத்தில் கையேந்தி நிற்பதனை நாம் யாரும் விரும்ப மாட்டோம். பிறரிடம் கையேந்தும் இந்த இழி நிலையை விட்டும் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுவோம். வல்ஹினா என்பது யாரிடமும் நாம் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹ்விடம் நாம் கேட்கின்றோம். அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்த வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை மட்டும்தான் நாம் அனைவரும் நினைப்போம். இன்ஷா அல்லாஹ் அப்படியான இந்த 4 விடயங்களை நாம் கேட்கின்றோம். இந்த 4 விடயங்களும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய துஆவை 100 முறை முடிந்தவர்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இல்லை, இது மிக பெரிதாக உள்ளது, இத்தனை முறையா என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் 40 முறை நியத்து வைத்து ஓதுங்கள். ஓதிவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று உங்களுடைய துஆக்களை நீங்கள் அதிகமாக கேளுங்கள். ஏனென்றால் துஆக்கள் கபூலாக கூடிய ஒரு இடமாக சஜிதா காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தினமும் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆக்களில் உங்களையும் நான் சேர்த்துக் கொள்கின்றேன். கவலைப்படாதீர்கள், பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.